Hi, அனைவருக்கும் வணக்கம். Welcome to Reach English in Tamil channel.
Hi, hall எந்த இடத்துல எந்த வார்த்தையை வந்து பயன்படுத்துறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். நான் அவனை தற்செயலாக சந்தித்தேன். ஸோ அவன் அதிலே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழில் அவன் வந்து ஸ்கூல் போகிறான், நான் அவனை பார்த்தேன். அவனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ம் மாறுது. அவன் வந்து ஸ்கூலுக்கு போகிறான், நான் அவனை பார்த்தேன். அவன்கிட்ட கொடு, அது வந்து அவன்து, அவனுடைய பை அது, அவனே பண்ணிடுவான். ஸோ அதை மாதிரி பார்த்திங்கன்னா அவனே உங்களுக்கு வேறு வேறு ஃபார்மில் தமிழ்லேயே பயன்படுத்துவோம். அதே மாதிரி ஆங்கிலத்துலேயும் இருக்குது. அந்த வேர்ட்ஸை ஃபஸ்ட்டு பார்ப்போம். இப்போ அவனைக்கு என்ன வரும்ன்றதை நீங்களே சொல்லுங்கள். ஹீ இருக்குது. ஹீனா வந்து அவன் அப்படின்னு அர்த்தம் தரும். ஹிம்னா வந்து அவனை, இஸ்னா வந்து அவனுடைய, ஹிம்செல்ஃப்னா வந்து அவனே அப்படின்ட்டு அர்த்தம் உங்களுக்கு தரும். ஸோ அவனைக்கு உங்களுக்கு என்ன வரும்? ஹிம்ன்றது தான் வரும். I met him by chance. I met him by chance. ஐனா வந்து நான், மெட்னா வந்து சந்தித்தேன், ஹிம்னா வந்து அவனை, பை சான்ஸ்னா வந்து தற்செயலாக. I met him by chance. அவளை வந்து உனக்கு தெரியுமா? அவள் சம்மந்தப்பட்ட வார்த்தை. அவளுக்கு உங்களுக்கு என்ன வரும்? ஷீன்றது வரும். அது சம்மந்தப்பட்ட வார்த்தைகள் பாருங்கள். She, her, hers இருக்குது, ஹர் செல்ஃப்ன்றது இருக்குது. ஷீனா வந்து அவள் வரும். அவளைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு her வரும். அவளுடைய, அதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு her தான் வரும். அவளுடையது, அவள்து அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுக்கு பார்த்தீங்கன்னா ஹர்ஸ்ன்றது வரும். அவளே அப்படின்னும் போது உங்களுக்கு ஹர் செல்ஃப்ன்றது வரும். ஸோ அவளை இதுக்கு உங்களுக்கு என்ன வரும்? ஹர்ன்றது தான் வரும். Do you know her? Do you know her? உங்களுக்கு அவளை தெரியுமா? Do you know her? அவனுடைய அப்பா பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவர். இதுக்கு உங்களுக்கு என்ன வரும்? அவனுடைய ஃபார்மில் அவனுடையன்னு வருது. ஹீ இருக்குது, him இருக்குது, his இருக்குது, himself இருக்குது. ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு என்ன வரும்? ஹிம்முக்கு உங்களுக்கு அவனேன்றது வரும். ஹிஸ்ஸுக்கு வந்து உங்களுக்கு என்ன வரும்? அவனுடைய, அவனுடையது. ரெண்டுத்துக்குமே ஹிஸ்ன்ற வேர்டு தான் வரும். ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு ஹிஸ்ன்ற வேர்டு தான் வரும். His father is a doctor. His father is a doctor. இஸ்னா வந்து அவனுடைய, ஃபாதர்னா அப்பா, இஸ் வந்து இருக்கிறார், டாக்டரா மருத்துவராக. His father is a doctor. அது உங்கள் டேர்ன், அது உங்கள் முறை. ஸோ உங்கள் அதுக்கு எதுக்கு எதில் வந்து நம்ம உங்களை அப்படின்னு சொல்லுவோம்? நீன்றதுல தான் வரும். நீ, நீங்கள், உன்னை பார்த்தேன், உங்களை பார்த்தேன் அப்படின்றது நம்ம அந்த கேட்டகரியில் தான் வந்து பார்த்திங்கன்னா, நீன்ற கேட்டகரியில் தான் பார்த்திங்கன்னா உங்கள், உங்களை அப்படின்றதுலாம் வரும். ஸோ நீக்கு உங்களுக்கு என்ன வரும்? யூன்றது தான் வரும். You, your, you, your, yours, yourself, yourselves.
நீக்கு வந்து பார்த்திங்கன்னா யூன்றது வரும். உன்னை, உங்களை, அதுக்கு உங்களுக்கு பார்த்திங்கன்னா யுவர்ன்றது வரும். உன்னுடையது, உங்களது, உன்னுடையது, அதுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு யுவர்ஸ்னு வரும். Your self வந்து பார்த்திங்கன்னா நீயே ஒருமைக்கு வருது. நீங்களே அப்படின்னு பன்மைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா your செல்ஃப்ஸ்ன்றது வரும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்கள், அதுக்கு உங்களுக்கு என்ன வரும்? Your அப்படின்ற வேர்டு தான் வரும். It is your turn. It is your turn. அவ அவன்கிட்ட பார்த்தீங்கன்னா அவளுடைய வயசை சொன்னா. அவளுடைய, இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவள் அதுலேருந்து வர்றது. அவள், அவளை, அவளுடைய, அவளது, அவளே, அவளையே அப்படின்றது வரும் உங்களுக்கு தமிழில். ஸோ அதுவே ஆங்கிலத்தில் எப்படி வரும் பார்த்தீங்கன்னா she, her, hers, herself. Sheena வந்து அவள், ஹர்னா வந்து அவளை, அவளுடைய அப்படின்னு ரெண்டு அர்த்தம் தருது. ஹர்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா அவளுடையது, அவளது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுக்கு வரும். ஹேர் செல்ஃப் பார்த்தீங்கன்னா அவளே, அவளையே அப்படின்ட்டு அர்த்தம் உங்களுக்கு தரும். சரிங்களா? இப்போ அவளுடைய, அதுக்கு உங்களுக்கு என்ன வரும்? ஹருன்ற வேர்டு வந்து வரும். அவன்கிட்ட, அது வந்து அதில் வரும்? அவன், he, him அந்த கேட்டகரியில் வரும். ஸோ அவனை, அவன்கிட்ட அப்படின்னும்பொழுது உங்களுக்கு என்ன வரும் பார்த்தீங்கன்னா ஹிம்ன்ற வேர்டு வந்து வரும். She told him her age. Sheena அவள், டோல்னு வந்து சொன்னால், ஹிம்னா வந்து அவனிடம், ஹர்னா அவளுடைய, ஏஜ்னா வந்து வயசு. She told him her age. அந்த பை அவள்து. ஸோ அவள்து அப்படின்னும் போது உங்களுக்கு ஷீ கேட்டகரியில் வரும். அதில் எது வரும் பார்க்கலாம். ஷீ வருமா, ஹர் வருமா, ஹர்ஸ் வருமா, ஹேர் செல்ஃப்னு வருமா? அவள்துன்னும் போது உங்களுக்கு ஹேர்ஸ்ன்றது வரும். That bag is hers. That பேக்னா வந்து அந்த பை, ஹீஸ்னா வந்து இருக்கிறது, ஹர்ஸ்னா வந்து அவளுடையதாக. That bag is hers. அடுத்து பாருங்கள், அந்த சட்டை பார்த்தீங்கன்னா அவன்து. ஸோ அவன்துன்னும் போது எந்த கேட்டகரியில் வரும்? ஹீ கேட்டகரியில் வரும். He, him, his, himself. அவன்துன்னும் போது his அப்படின்ற வேர்டு தான் வரும். That shirt is his. That shirt is his. அந்த சட்டை அவனுடையது. பூனை வந்து அதோடைய சாப்பாட்டை சாப்பிட்டுச்சு. அதோடைய, அது இதில் வரும்? அது, அதை அந்த கேட்டகரியில் வரும். இட் வந்து அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு எதில் வரும்? இட்டுன்ற கேட்டகரியில் வரும். It, its, itself. இட்னா வந்து அது, அதை அப்படின்ற அர்த்தம் தருது. இட்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதனுடைய அப்படின்னு அர்த்தம் தருது. Itself பார்த்திங்கன்னா அதையே, அதுவே அப்படின்ட்டு அர்த்தம் தரும். சரிங்களா? The cat ate its food. கேட்னா வந்து போனால், ஏட்னா வந்து சாப்பிட்டுடுச்சு, இட்ஸ்னா வந்து அதனுடைய, ஃபுட்னா வந்து உணவு. The cat ate its food. அது உன் புக்கு. ஸோ உன்னுடைய, அதுக்கு வருது. அது வந்து உங்களுக்கு என்ன கேட்டகரியில் வரும்? யூ கேட்டகரியில் வரும். நீ, அது வந்து யூன்றதுல வரும். You, your, yours, yourself, yourselves. உன்னுடைய, அதுக்கு உங்களுக்கு என்ன வரும்? யுவர்ன்ற வேர்டு தான் வரும். உன்னுடைய. It is your book. It is your book. இட்னா வந்து அது, இஸ்னா வந்து இருக்கிறது, யுவர்னா உன்னுடைய, புக்னா வந்து புத்தகம். It is your book.
நீயே அதை தனியாக பண்ணு. அதை, அது எந்த கேட்டகரியில் வரும்? அது கேட்டகரியில் வரும். அதுனா உங்களுக்கு இட் கேட்டகரியில் வரும். It, its, itself. Do it by yourself. By yourself பார்த்தீங்கன்னா தனியாக அப்படின்ற அர்த்தத்தில் உங்களுக்கு வரும். Do it by yourself. நாளைக்கு என் பர்த்டே. ஸோ என் அப்படின்னு வரும்போது உங்களுக்கு எது வரும்? நான், ஐ கேட்டகரியில் வரும். I, me, my, mine, myself. என்னுடைய, என், அதுக்கு உங்களுக்கு என்ன வரும்? மை அப்படின்றது வரும். அது என்னை, அதுக்கு உங்களுக்கு என்ன வரும்? மீன்றது வரும். சரிங்களா? Tomorrow is my birthday. Tomorrow is my birthday. நீ என் ஃப்ரெண்டு. நீ வந்து எந்த கேட்டகரியில் வரும்? யூ கேட்டகரியில் வரும். You, your, yours, yourself, yourselves. So நீன்னும்போது உங்களுக்கு யூன்றது வரும். You are my friend. You are my friend. யார் உன்னை பார்த்தது? யார் உன்னை பார்த்தது? உன்னை, இது வந்து உங்களுக்கு எதில் வரும்? நீன்ற கேட்டகரியில் வரும். ஸோ வந்து யூ கேட்டகரியில் வரும். You, your, yours, yourself, yourselves. Who saw you? உன்னை யார் பார்த்தது? யூ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீன்ற அர்த்தம் தருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உன்னை அப்படின்ற அர்த்தமும் தருது. சரிங்களா? ரெண்டு அர்த்தம் இருக்குது. அது மாதிரி இட்டுக்கும் ரெண்டு அர்த்தம் இருக்குது. அது இருக்குது, அதை அப்படின்ற அர்த்தம் தருது. சரிங்களா? நாங்கள் எங்கள் அறையை சுத்தம் பண்ணோம். எங்களுடைய, அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வி, நாங்கள் அந்த கேட்டகரியில் வரும். We, us, our, ours, ourselves. Veena வந்து நாங்கள், அஸ்னா வந்து எங்களை, அவர்ஸ்னா அவர்னா வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய, அவர்ஸ்னா வந்து எங்களுடையது, அவர் செல்ஃப்ஸ்னா வந்து நாங்களே அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தரும். We cleaned our room. We cleaned our room. நாங்கள் எங்கள் அறையை சுத்தம் செய்தோம். அவர்னா எங்களுடைய. நான் வந்து அவங்கள விருந்துக்கு கூப்பிட்டேன். ஸோ அவங்கள, அது வந்து எதில் வரும்? அவர்கள், அவர்களை, அவர்களுடைய, அவர்களுடையது, அவர்களே. ஸோ அந்த கேட்டகரியில் வரும். அவர்களுக்கு உங்களுக்கு என்ன வரும்? தே, தே கேட்டகரியில் வரும். They, them, their, theirs, themselves. தேனா வந்து அவர்கள், தெம்னா வந்து அவர்களை, அவங்கள, தேர்னா வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய, அவங்களுடைய, தேர்ஸ்னா வந்து அவங்களது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதான் தெம்செல்ஃப்ஸ்னா வந்து அவங்களே அப்படின்றது வரும். சரிங்களா? I invited them to the party. I invited them to the party. இன்வைட்டட்னா வந்து கூப்பிட்டேன், தம்னா வந்து அவர்களை, பார்ட்டினா வந்து விருந்து. இந்த மேசை எந்து? திவ்யா வந்து அவனுடைய தங்கச்சி. நான் அதை வந்து அவனுக்கு கொடுத்தேன். இதில் இருக்க எந்து, அவனுடைய, அதை, இதுக்கெல்லாம் என்ன வார்த்தை வருன்றதை நீங்களே சொல்லுங்கள். மீண்டும் உங்களை வேறு வித்தியாசமான வீடியோவில் சந்திக்கிறேன்.